ஹலோ வீவர்ஸ், நம்ம இப்போ என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா பீட்ரூட் பொரியல் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நான் ரெண்டு பீட்ரூட் எடுத்திருக்கேன், ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், மூணு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், ஒரு நாலு பல் பூண்டு எடுத்திருக்கேன். இப்போ நான் வந்து பீட்ரூட்டை நல்லா திருவி எடுத்துக்க போகிறேன். இப்போ பாருங்கள், நான் வெங்காயத்தை வந்து நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டை வந்து நல்லா தட்டி எடுத்துக்கிட்டேன். பச்சை மிளகா வந்து நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் பீட்ரூட்டை நான் நல்லா திருவி எடுத்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், ஒரு தவா ஒன்று வச்சு தவாவில் எண்ணெய் போட்டிருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நான் வந்து கடுகு, உடச்ச உளுந்து, ஜீரகம் இதை வந்து ஆட் பண்ணி வதக்கிக்கிறேன். கடுகு ஜீரகம்லாம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நான் வந்து வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கிறேன். பாருங்கள், வெங்காயம் வதங்கிட்டே வருது. இப்போ நான் வந்து பூண்டும் பச்சை மிளகாவும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து திருவி வச்ச பீட்ரூட்டை இதில் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ பாருங்கள், பீட்ரூட் வந்து லைட்டாக வதங்கிட்டே வருது. இப்போ நான் வந்து மசாலாவை ஆட் பண்ணிக்கிறேன். நான் உப்பும் குழம்பு மிளகாத்தூளும் கலந்து விட் போட்டிருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிறேன். பாருங்கள், மசாலாலாம் போட்டு நல்லா கலரி விட்டுட்டேன். இப்போ நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே பீட்ரூட்டை வேக வச்சு எடுத்துப்போம். இப்போ பாருங்கள், நம்ம பீட்ரூட்டை நல்லா வதக்கி எடுத்தாச்சு. பீட்ரூட் பொரியல் வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதேமாதிரி பீட்ரூட் பொரியல் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.